நாகப்பட்டினம் மாவட்டம் பாலையூர் ஊராட்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் தேசிய கால்நடை கோமாரி நோய் தடுப்பு திட்டம் மூலம் ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஐந்தாவது சுற்று கால் மற்றும் வாய் நோய் தடுப்பூசி முகாம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிராமங்கள் வாரியாக இலவச தடுப்பூசி முகாம் நடைபெற உள்ளது. கோமாரி நோய் மிக கொடிய வைரஸ் கிருமிகள் மூலம் பிளவுபட்ட குளம்புகளுடைய பசு, எருமை, வெள்ளாடு போன்ற இனங்களை எளிதில் தாக்கக்கூடிய ஒன்று. இந்த நோயினால் பாதிக்கப்படக்கூடிய கால்நடைகளின் வாயிலும் நாக்கிலும் கால் குழம்புகளுக்கு இடையிலும் புண்கள் ஏற்படும். இதனால் தீவனம் உட்கொள்ள இயலாமல் எளிதில் மெலிந்துவிடும். எனவே இந்த நோய் வராமல் தடுப்பதற்கு கால்நடைகளுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை தடுப்பூசி மேற்கொள்வது சிறந்த வழியாகும். எனவே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சுமார் ஒரு லட்சம் கால்நடைகளுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ள இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு மருந்து இருப்பில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த முகாம்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் நடைபெற உள்ளது. இந்த முகாமில் அனைத்து கிராமங்களில் உள்ள கால்நடைகளுக்கு இலவசமாக தடுப்பூசி போட்டு பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருபத்தி ஒரு நாட்களில் ஒரு லட்சம் கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. எனவே கால்நடை வளர்ப்போர் தங்கள் கால்நடைகளுக்கு முகாமில் தடுப்பூசி போட்டு பயன்பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவிரி கடைமடை பகுதியான நாகை மாவட்டத்தில் குறுவை, சம்பா சாகுபடி விவசாயிகளுக்கு தண்ணீர் தட்டுப்பாடுகள் பொய்த்து போயின. இந்த நிலையில் தண்ணீர் அதிகம் தேவையில்லாத கோடை பயிரான பருத்தி சாகுபடியில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருமருகல், திட்டச்சேரி, ஆலத்தூர், அருள்மொழித்தேவன், சேஷமுலை, கட்டுமாவடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் பதினைந்தாயிரம் ஏக்கரில் பருத்தி சாகுபடி நடைபெற்று வந்தது. குறைந்த அளவு தண்ணீர் கொண்டு கோடையில் சாகுபடி செய்யப்பட்ட இந்த பருத்தி செடிகள் தற்போது வளர்ந்து பஞ்சு வெடித்து பயன்தரும் வகையில் இருந்தது. இந்நிலையில் கோடையில் பெய்த தொடர் மழையினால் தற்போது பருத்தி செடிகளில் வேரழுகல் நோய் ஏற்பட்டு இலைகள் பழுத்து விழுந்து வருகிறது. இதுபோல செடியில் காய்ந்து வெடித்த பருத்தி பஞ்சுகள் கருப்பு விழுந்து விற்பனைக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பருத்தி விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. பருத்தி விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் மற்றும் காப்பீடு மூலமாக இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என எதிர்பார்த்தபடி விவசாயிகள் உள்ளனர். நாகை மாவட்டத்தில் அஞ்சலகங்கள் மூலமாக மத்திய அரசு பள்ளி குழந்தைகள் வாழ்வில் முன்னேற்றம் பெற பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக மாணவர்களிடம் சிறு வயதிலிருந்து சேமிக்கும் பழக்கத்தினை உருவாக்கும் வகையில் அஞ்சலக சேமிப்பு கணக்குகள் தொடங்கும் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதையடுத்து நாகை நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு அஞ்சலக சேமிப்பு கணக்குகள் தொடங்கும் திட்டத்தினை நாகை மாவட்ட ஆட்சியர் ஜான்டாம் வர்கீஸ் தொடங்கி வைத்தார். அப்போது அவர் பேசுகையில், நாகை மாவட்டத்தில் பள்ளிகள் திறக்கப்பட்டு மாணவர்களுக்கு தேவையான அனைத்து புத்தகங்கள் மற்றும் நோட்டுகள் வழங்கப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் எண்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று மாணவர்களுக்கு மூன்று லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி நானூற்றி முப்பது நோட்டுகள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் பணிகள் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதிமூன்று மாணவ மாணவியர்களுக்கு பயிலும் பள்ளிகளில் சென்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாணவர்கள் மத்தியில் சேமிக்கும் பழக்கத்தினை உருவாக்கும் வகையில் பள்ளிகளிலேயே அஞ்சலக கணக்குகள் தொடங்கும் திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் நல்ல இலக்கை முன்வைத்து மாணவர்கள் பயணிக்க திறம்பட செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியம்பள்ளி, கடினவயல், கோடியக்காடு உள்ளிட்ட பகுதியில் சுமார் ஒன்பதாயிரம் ஏக்கரில் கடந்த இரண்டு மாதமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தால் உப்பு உற்பத்தி முழுவீச்சில் நடைபெற்று வந்தது. இதில் கடந்த வாரத்தில் பெய்த கோடை மழை காரணமாக உப்பள பாத்திகள் சேதமடைந்தன. இதனால் உப்பு உற்பத்தி முழுமையாக பாதிப்படைந்தது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக வேதாரண்யம் பகுதியில் சுட்டெரிக்கும் வெயில் அடிக்க தொடங்கியுள்ளது. இதனால் உப்பள பாத்திகளில் தேங்கிய மழைநீர் மற்றும் சேற்றை அகற்றும் பணிகளில் தொழிலாளர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். உப்பள பாத்திகள் சீர் செய்யப்பட்டு உப்பு உற்பத்தி தொடங்க இன்னும் ஒரு வார காலமாகும் என உப்பள தொழிலாளர்கள் தெரிவிக்கிறார்கள். சேமித்து வைத்திருந்த உப்பை பாக்கெட் செய்தும் வெளியிடங்களுக்கு அனுப்பும் பணியும் லாரிகளில் வெளிமாநிலங்களுக்கு உப்பு ஏற்றுமதி செய்யும் பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
மீன்களின் இனப்பெருக்க காலத்தினை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி தொடங்கி அறுபது நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் கிழக்கு கடற்கரை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த காலகட்டத்தில் விசைப்படகு மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்வது முற்றிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. வழக்கம் போல இந்த ஆண்டும் மீனவர்களின் தடைக்காலம் முடிவடைந்து வருகிற பதினைந்தாம் தேதி அதிகாலை முதல் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க தங்கள் விசைப்படகில் செல்கிறார்கள். இதுபோல மீன் ஏற்றுமதியில் ஈடுபடுவோரும் முன்னேற்பாட்டு பணிகளை தீவிரமாக செய்து வருகிறார்கள். ஐஸ் கட்டிகளை ஏற்றுதல், படகுகளுக்கு தேவையான டீசல் ஏற்றுதல், வலைகளை ஏற்றுதல் போன்ற இதர பணிகளும் முழுவீச்சில் நடைபெறுகிறது. நாகை மாவட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசைப்படகுகள் வருகிற பதினைந்தாம் தேதி முதல் கடலுக்கு செல்வதால் மீன்பிடி தொழிலோடு தொடர்புடைய அனைத்து பணிகளும் நடைபெற்று வருகிறது. மீன்பிடி தொழிலாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கற்பமூலம் பகுதியில் இருந்து பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்ட ஆறு பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்சிங் பரிந்துரையின் பேரில் மாவட்ட ஆட்சியர் ஜான் டாம் வர்கீஸ் உத்தரவின் பேரில் ஆறு பேரும் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் மறுநாள் நடைபெறும். இதில் பொதுமக்கள் தங்கள் குறைகளை நேரடியாக தெரிவித்து பயன்பெற முடியும். இதுபோல எஸ்பியுடன் பேசுங்கள் எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் என்ற எண்ணில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்பு கொண்டு கள்ளச்சாராய விற்பனை, கஞ்சா விற்பனை மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள பிரச்சனைகள் குறித்து தெரிவிக்கலாம் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார்.